ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே சிக்ஸ்டி த்ரீயோட டிசம்பர் செவன்த்க்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே கனி வந்துட்டு சேவ்டுன்ற மாதிரி சொல்கிறாரு. அடுத்ததாக விக்ரம் அண்ட் பாரு சேவ்டுன்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் அப்படியே சந்தோஷமாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அடுத்ததாக கமருதீன் வாஸ் சேவ்டுன்னு அவரோட வாய்ஸில் அந்த மிமிக்ரி பண்ண வாய்ஸ்லேயே வந்துட்டு விஜய் சேதுபதி பேசுகிறாரு. அடுத்ததாக இதில் யார் Evict ஆவாங்கன்னு நினைக்கிறீங்கன்னொன்னே கனி வந்துட்டு எஃப்ஜே அண்டு பிரஜன் இருப்பாங்க சார்ன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா எஃப் எஃப்ஜேவும் இவங்களும் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து சாண்ட்ரா அண்டு பிரஜன் இருப்பாங்கன்னு ஒருத்தர் சொல்ல இப்படி மாறி மாறி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது நம்ம சேதுபதி காடை தூக்கி காமிக்கிறாரு. எல்லாம் சாக்காய் போய் நிற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பிரஜனுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து இன்றைக்கி எபிசோடில் பார்த்துடலாம். பிரஜனை விட சாண்ட்ராவை தூக்கியிருக்கலாம்டா, பிரஜன் கொஞ்சம் நல்லாவே விளையாட ஆரம்பிச்சிட்டாருன்ற மாதிரி தான் தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.